செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் ஜீவசுரபி அத்தியாயம் பத்தொன்பது. பேய் பேய் பேய்! கண்களை இறுக மூடியபடி விடாமல் கத்திக் கொண்டிருந்தாள் இனியா. ஸ்வீட் பொண்ணு, ஸ்வீட் பொண்ணு, ஏய் நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன், கத்தாத. அபிநயா சமாதானம் சொல்ல அவளின் குரலிலிருந்த இனிமை அவளை சுற்றி இருந்த மல்லிகையின் மனம் இனியாவை ஏதோ செய்தது. தானும் மயங்கி விழப்போகிறோம் என்றுதான் நினைத்தாள். ஆனால் அந்த அழைப்பு இதற்கு முன் எங்கோ கேட்டது போல் இருந்தது. பயத்தில் சட்டென்று நினைவுக்கு வரவில்லை. கண்ணு திறந்து பார் ஸ்வீட் பொண்ணு, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டேன், என்ன நம்பு. அபிநயா சொல்ல ஒற்றை கண்ணை மட்டும் லேசாக திறந்து பார்த்தாள் இனியா. அபிநயாவின் உருவம் இப்போது இனியாவை நெருங்கிக் கொண்டிருக்க ஆ! மீண்டும் கத்தியபடி கண்களை மூடிக்கொண்டாள். ஏ கத்தாத கத்தாத, நான் தள்ளி போயிடுறேன் என்றவள் மீண்டும் கணவன் அருகில் சென்று நின்று கொண்டாள். உடல் நடுங்க பற்கள் தந்தி அடிக்க இன்னும் அழுத்தமாக சுவரோடு ஒட்டிக்கொண்ட இனியா மீண்டும் கண்ணை திறந்து அபிநயா எங்கே என்று பார்த்தாள். அந்த உருவம் சத்யாவின் அருகில் இருப்பதைக் கண்டு அவர் ஒண்ணு பண்ணிடாத பயந்து கத்தினாள். இவர் ஏன் சத்யா ஸ்வீட் பொண்ணு, அவருக்கு எப்படி நான் கெடுதல் பண்ணுவேன்? அவருக்கு மட்டும் இல்ல, உனக்கும் கூட நான் எந்த கெடுதலும் செய்ய மாட்டேன் என்றாள் அபிநயா. ஆனால் இனியாவிற்கு அவ்வளவு சீக்கிரம் நம்பிக்கை வரவில்லை. உடலும் உதடுகளும் நடுங்க அபிநயாவை பார்த்தாள். ஆவி என்ற ஒன்றை எல்லாம் கேள்விதான் பட்டிருக்கிறாளே தவிர நேரில் பார்த்ததே இல்லை, உணர்ந்ததும் இல்லை. ஆனால் இப்பொழுது கண் முன்னால் கண்டு கொண்டிருக்கவும் அவள் உடலில் ஒவ்வொரு செல்லும் நடுங்கி போனது. அங்கிருந்து ஓடிப்போய் விடலாம் என்று நினைத்தால் மயங்கி கிடந்த சத்யபிரியனை கண்டு அவளுக்கு தயக்கமாக இருந்தது. தன் உயிரையும் பற்றி கவலைப்படாது தன்னை இரண்டு முறை காப்பாற்றியவன் அவன். அவனை அந்த நிலையில் விட்டுவிட்டு அவளால் செல்ல முடியவில்லை. மயங்கி விழுந்திருக்கும் கணவனை கவனிப்பதா இல்லை இனியாவின் பயத்தை போக்குவதா என்று புரியாமல் இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள் அபிநயா. சத்யா மயங்கிட்டார் ஸ்வீட் பொண்ணு, அவரை முதல்ல கவனிக்கணும், நீ பயப்படாத, நான் உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று அபிநயா சொல்ல, பேய்க்கு தன்னை பிடிக்கும் என்று சொன்னால் மகிழவா முடியும்? ஆனாலும் அவள் ஆக்ரோஷமாய் பேசாமல் அமைதியாய் பேசுவது ஏதோ ஒரு நம்பிக்கையை தர நடுங்கிய பற்களை சமாளித்துக் கொண்டு மெல்ல பேச ஆரம்பித்தாள் இனியா. நீ நீங்க செத்து என்றவளால் மேற்கொண்டு பேச முடியவில்லை. ஆமா செத்துட்டேன் அபிநயா இலகுவாக சொல்ல இனியாவின் பயம் கூடியது. அப்புறம் எப்படி? கேள்வி கேட்டவளுக்கு தான் சரியாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறோமா என்ற சந்தேகம் வந்தது.
இப்படி வந்திருக்கேன்னு கேக்குறியா? என்ன செய்ய, செத்த பிறகும் என் ஆன்மாவுக்கு சாந்தி கிடைக்கல போல, பேயா அலைறேன் என்றவள் சத்யாவை இரக்கத்துடன் பார்த்தாள். சத்யாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்னாலதான் அவருக்கு இந்த நிலைமை. முதல்ல அவரை என்னன்னு வந்து பாரேன் ஸ்வீட் பொண்ணு என்று அபிநயா கெஞ்சலாக சொல்ல, பேய் தன்னிடம் கெஞ்சுகிறதா என்று வியந்து பார்த்த இனியா, அவரு ரெண்டு நாளா சாப்பிடல, அதான் பசி மயக்கம் வந்திருக்கும் தயக்கத்துடன் சொன்னவளுக்கு ஒருவேளை தன் மனைவியை பேயாக பார்த்து பயந்து மயங்கி விட்டானோ என்ற சந்தேகம் தோன்றியது. இல்லையே, பேய் வருவதற்கு முன்பே சார் மயக்கம் போட்டு விட்டாரே, அதுவும் என்கிட்ட கோவமா பேசிட்டு இருக்கும் போதுதான், அதுவும் அவரோட நிலைக்கு நான் தான் காரணம் என்று குற்றம் சொன்னார். ஏன் அப்படி சொன்னார் என்ற கேள்விக்கு விடையறியும் முன் தன் முன்னால் பேய் வந்து நிற்கிறது. ஐயோ ஆண்டவா, பயந்து வருகிறதே! மனதிற்குள் குழப்பமும் பயமுமாக அலறினாள். இனியா தனக்குள் உழன்று கொண்டிருக்க அபிநயா ஏதோ சொல்வது போல இருக்கவும் அங்கே கவனித்தாள். ஆமா, சத்யா என்னாலதான் சாப்பிடல, நான் தான் அவர்கிட்ட கோச்சுக்கிட்டு போயிட்டேன், என்ன திரும்ப வர வைக்க பட்னி கிடக்குறாரு என்றாள் அபிநயா. என்ன, பேயி கோச்சுக்கிட்டு போச்சா? திரும்ப வர வைக்க நினைச்சாரா? என்ன நடக்குதுங்க? ஐயோ, தலைய சுத்திக்கிட்டு வருதே. இனியாவிற்கு உண்மையில் கண்களை கட்டிக்கொண்டுதான் வந்தது. பேயிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாள் என்பதே அவளின் செல்களை தாறுமாறாக இயங்க வைத்துக் கொண்டிருந்தது. ஆனாலும் மயங்கி விழுந்துவிடக்கூடாது என்று கண்களை உருட்டி உருட்டி முழித்து தலையை குலுக்கிவிட்டுக் கொண்டாள். நீயும் மயக்கம் போட்டு விழுந்துராத ஸ்வீட் பொண்ணு, நான் உன்னை பயமுறுத்த வரல. சத்யாவுக்கு இப்படி ஆனதும் பயந்து போய் வந்துட்டேன். நீ அவரை விழிக்க வையேன். மீண்டும் எரிஞ்சுதலாக அழைத்தாள் அபிநயா. எனக்கு எனக்கு பயமா இருக்கு, உதடுகள் தந்தி அடிக்க சொன்னாள் இனியா. பயப்படாத, நான் உன் பக்கத்திலே வரமாட்டேன் என்ற அபிநயாவின் உருவம் சத்யபிரியனை விட்டு விலகி சென்றது. அதை பார்த்தாலும் இனியாவின் கால்கள் அங்கிருந்து நகரவில்லை. தான் அவனை கவனித்துக் கொண்டிருக்கும் போது பேய் பின்னாலிருந்து தன்னை தாக்கிவிட்டால் என்ன செய்வது என்ற பயம் அவளை ஆட்கொண்டது. பயப்படாம வா, நான் உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன் ஸ்வீட் பொண்ணு, அபிநயா சமாதானம் சொல்ல, என் பேர் இனியா முனகிக் கொண்டே மெல்ல காலை முன்னே எடுத்து வைத்தாள். உன் பேர் எனக்கு நல்லா தெரியுமே இனியா, ஸ்வீட். முதல் முறையா சத்யா கிட்ட நீ வேலை கேட்டு வந்தப்போ நான் சத்யா பக்கத்துல தான் இருந்தேன் அபிநயா அசால்ட்டாக சொல்ல சத்யாவை நோக்கி முன்னே எடுத்து வைத்திருந்த இனியாவின் கால்கள் அப்படியே உறைந்து போயின. அடுத்த அதிர்ச்சி அவளுக்கு. இன்னும் எத்தனை அதிர்ச்சியை தான் தாங்குவாள். உன்னை மொத முறையா பார்த்தப்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்பவே நான் சத்யா கிட்ட கேட்டேன், இனியானா இந்த பொண்ணு ஸ்வீட்டா இருக்குமான்னு. அபிநயா சொன்னதும் இனியாவிற்கு தலை சுற்றி கீழே விழாத குறைதான். அப்போ சார் கூடவே இத்தனை நாளும் பேய் சுத்திட்டு இருந்ததா? அதனாலதான் இப்போ உணர்ற அதே மல்லிகை மனத்தை அவர் இருக்கிற இடத்துல எல்லாம் உணர்ந்தாளா?
அன்று கூட சத்யா தன்னை கேள்வி கேட்டுக்கொண்டே அருகிலிருந்த இருக்கை பக்கம் குனிந்து ஏதோ அவர் பேசியது போல தோன்றியது. அப்போ அது அவளின் பிரமை இல்லையா? ஒருவர்தானே முதலாளி, பின் ஏன் இன்னொரு இருக்கையும் அவர் அருகில் இருக்கிறது என்று அவளின் மனதில் தோன்றிய கேள்விக்கு பதில் இதுதானா? பேய் கூடவா குடித்தனம் நடத்தி கொண்டிருந்தார்? ஒரு நொடியில் அவளின் சிந்தனை எங்கெங்கோ சென்றுவிட்டது. அதனுடன் நடந்த அடுத்தடுத்த நிகழ்வு எல்லாம் சரம் கோர்த்து இனியாவின் மனதிற்குள் கோர்வையாக ஊர்வலம் போனது. கடையில் எப்போதும் இருக்கும் மல்லிகையின் மணம் அன்று மேலே இருந்து கனமான விளையாட்டுப் பொருள் விழ இருந்த நேரத்தில் தன்னை சுற்றி உணர்ந்த மல்லிகையின் நறுமணமும் அது தாங்காமல் தலைவையில் தான் விலகியதும் நினைவில் வந்தது. அப்போது தன்னை காப்பாற்றியது அபிநயாவின் ஆன்மாதானா என்ற கேள்வி தோன்றியதும் அதுவரை கட்டுக்கடங்காமல் இருந்த பயம் இனியாவிடம் சற்று குறைந்தது. சத்யாவின் பக்கம் செல்வதை விட்டு விலகி நின்றிருந்த அபிநயாவின் உருவத்தை புறம் தள்ளினாள். அன்னைக்கு அந்த டாய்ஸ் என் தலையில விழாம தடுத்தது நீங்களா? நம்பியும் நம்பாத குழப்பத்துடன் கேட்டாள். ஆமாம் என்ற அபிநயா, அன்னைக்கு மட்டும் இல்ல, உன்னை கடத்த அந்த ஆளுங்க முயற்சி செய்யும் போதும் உனக்கு ஏதோ ஆபத்து வரப்போதுன்னு உணர்ந்தேன். அது தடுக்க நான் தான் சத்யா வாங்க கூட்டிட்டு வந்தேன் என்றதும் இனியாவிற்கு எந்த மாதிரியான பாவனை காட்டுவது என்றே புரியவில்லை. அவளும் கூட நினைத்திருக்கிறாள், எப்படி சத்யா அங்கே சரியான நேரத்திற்கு வந்தான் என்று. அதுவும் அது அவன் வீடு செல்லும் வழியே இல்லை என்ற நிலையிலும் சரியாக வந்தானே, அது எப்படி என்ற கேள்வி அவளுக்குள் வரத்தான் செய்தது. ஆனால் அவனிடம் கேட்க தயக்கம் தடுக்க கேட்காமல் விட்டிருந்தாள். இப்போது இவளால் தான் தான் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம் என்றதும் அவளின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. பேய் என்று பயந்து அலறினாலே அந்த பேய்தான் இன்னும் தான் இப்படி உயிர்ப்புடன் நடமாட காரணம் என்றதும் அதுவரை பயம் சூழ்ந்திருந்த அவள் மனதில் நன்றி உணர்வு பெருகிற்று. அபிநயாவின் அரூபமாய் போன உருவத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு thanks என்றாள். ஏ ஸ்வீட் பொண்ணு, என்ன பண்ற? நீ எனக்கு thanks சொல்லணும்னு நான் இதை சொல்லல. நீ என்னை பார்த்து ரொம்ப பயப்படுற, உனக்கு அந்த பயம் தேவையில்லைன்னு புரிய வைக்கத்தான் சொன்னேன் என்றாள் அபிநயா. உங்களை இப்படி பார்த்து ப பயமாதான் இருந்தது ஒப்புக்கொண்டவள், நீங்க மட்டும் அன்னைக்கு சார் அங்க கூட்டிட்டு வரலனா என்றவள் இப்போதும் உடல் சிலிர்த்தாள். உனக்கு அப்படியெல்லாம் ஆபத்து வர நான் விட்டுட மாட்டேன் ஸ்வீட் பொண்ணு, அபிநயா மென்மையாக சொல்ல, எப்படி இப்படி ஒரு அன்பு தன்மேல் என்று புரியாமல் திகைத்தாள் இனியா. அதிலும் அபிநயா பற்றி அவள் சில நாட்களுக்கு முன்புதான் கேள்வியே பட்டாள். அதற்கு முன் அவளை யாரென்று கூட அவளுக்கு தெரியாது. அவளை பற்றி தனக்கு தெரிவதற்கு முன்பே அவள் தனக்கு உதவி செய்திருப்பது அவளை மலைக்க வைத்தது. கூடவே அன்று இரவு தூக்கத்தில் கேட்ட குரல் இப்போது ஞாபகத்தில் வந்தது. அன்னைக்கு சார் விழுந்தப்போ நீங்களா என்ன எழுப்பி விட்டீங்க என்று கேட்டாள். ஆமாம் என்று அபிநயா ஒப்புக்கொள்ள, சத்யாவுடன் மட்டுமல்ல தன் நிழலாகவும் அபிநயா இருந்திருக்கிறாள் என்ற உண்மை அவளுக்கு புரிந்தது. அநேகமாக தன்னை கொல்ல அந்த பெண்மணி வந்த அன்றும் அபிநயா உதவி செய்திருக்க வாய்ப்புண்டு. எப்போதும் சற்று நேரத்திற்கு முன்பே வீடு சென்று விடும் சத்யா அன்றும் சரியான நேரத்தில் வந்து அவளை காப்பாற்றினாரே. அதோடு மருத்துவமனையில் உணர்ந்த மல்லிகையின் மணம் எல்லாம் எல்லாமே அபிநயா தன்னுடைய கண்களுக்கு தெரியாமல் கூடவே இருந்திருக்கிறாள் என்ற உண்மையை எடுத்து சொன்னது.
இது நாள் வரை கண்களுக்கு தெரியாமலேயே தனக்கு உதவி புரிந்தவள் இன்று மட்டும் கண்களுக்கு தெரிந்திருக்கிறாள். அது எப்படி என்று தோன்றியது. அதனுடன் இன்னும் நிறைய கேள்விகளுக்கு அவளுக்கு பதில் தெரிய வேண்டியிருந்தது. தன்னை சுற்றி என்னென்னவோ நடந்திருக்கிறது. என்ன நடந்தது என்று முழுதாக தெரியாது. அதற்கு பதில் சொல்ல வேண்டியது சத்யபிரியனும் தான் என்று நினைத்தவள் அவனை நோக்கி திரும்பினாள். அவன் இன்னும் கட்டிலில் மயக்கமாக அப்படியேதான் கிடந்தான். ஜக்கில் இருந்த தண்ணீரை அவள் பயத்தில் தவற விட்டிருக்க அது கீழே உருண்டு கொண்டிருந்தது. அதை குனிந்தெடுத்த இனியா அதில் இன்னும் சிறிது தண்ணீர் இருக்கவும் அதை கையில் ஊற்றி சார் அழைத்துக் கொண்டே அவனின் முகத்தில் தெளித்தாள். முதல் முறை அவனிடமிருந்து எந்த சலனமும் இல்லாமல் போக மீண்டும் தண்ணீரை தெளித்தாள். பசி மயக்கம் மட்டுமில்லாது உணர்வுகளின் ஆதிக்கத்தில் கொந்தளித்து மயங்கியவனுக்கு மயக்கம் தெளிய சிறிது நேரம் பிடித்தது. சார் எழுந்திருங்க மீண்டும் அழைக்க மெல்ல முனகியபடி நெற்றியை சுருக்கி இமைகளை பிரித்தான். கண் விழித்தவனின் உணர்வு செல்களை முதலில் தாக்கியது அறையை சூழ்ந்திருந்த மல்லிகையின் மனம்தான். இரண்டு நாட்களாக உணராமல் போன உணரத் தவித்த அதே மனம் அதுவே மீண்டும் அவனுடைய அபி வந்துவிட்டாள் என்பதை அவனுக்கு எடுத்துரைக்க அபி அழைத்தபடி படுக்கையிலிருந்து எழ முயன்றான். ஆனால் தலை சுழன்று கொண்டு வர மீண்டும் படுக்கையில் சாய்ந்தபடி அபி அபி வந்துட்டியா அபி? தலையை தூக்க முடியாமல் கண்களை சுழற்றி சுழற்றி தவிப்பும் துடிப்புமாக மனைவியை தேடினான். அங்க இருக்காங்க என்று இனியா அபிநயா நின்ற பக்கம் சுட்டிக்காட்டினாள். அபி ஆர்வமுடன் அழைத்து மனைவியின் பக்கம் பார்த்தான். இங்கதான் இருக்கேன் சத்யா குரல் கொடுத்த அபிநயாவோ அவனின் அருகே நெருங்கவில்லை. வந்துட்டியா? திரும்ப வந்துட்டியா? என் பக்கத்துல வாடி, நான் உன்னை உணரணும் தவிப்பாக அழைத்தான். இல்ல சத்யா, நான் இங்கே இருக்கேன். ஸ்வீட் பொண்ணும் இங்கதான் இருக்கா பாருங்க இனியாவை சுட்டிக்காட்டினாள். அப்பொழுதுதான் அவளும் அங்கே இருப்பதை உணர்ந்த சத்யாவிற்கு கூடவே அபிநயா இருக்கும் பக்கத்தை காட்டியவளும் இனியாதான் என்ற புத்தியில் உரைக்க விழுக்கென்று திரும்பி இனியாவை பார்த்தான். மனைவியின் மீதான அவனின் துடிப்பை பார்த்து இனியா வியந்து கொண்டிருந்தாள். இப் இப்ப என்ன சொன்ன? அபி அங்க இருக்கான்னு தானே சொன்ன? அப்போ அபி உன் கண்ணுக்கு தெரியறாளா? சத்யபிரியன் கேட்க ஆமா சார் என்றாள். ஓ என்ற சத்யா அப்படியே கண்களை மூடிக்கொண்டான். அப்போ எல்லாம் பிளான் பண்ணிதான் பண்றலடி அபி. அவனின் உதடுகள் விரக்தியுடன் முணுமுணுத்தன. இல்ல சத்யா, நீங்க தான் பிளான் பண்ணி என்ன வர வச்சிட்டீங்க குற்றம் சாட்டினாள் அபிநயா. அவன் சலிப்புடன் உச்சு கொட்டினான். ஆன்மாவிடம் பேசிக் கொண்டிருப்பது போல் இல்லாமல் இயல்பான கணவன் மனைவி ஊடலாக அவர்களின் பேச்சு இருக்க இனியாவிற்கு சங்கடமாகி போனது. அங்கே நிற்பதா வேண்டாமா என்ற தவிப்புடன் அவள் இருக்க, ஏன் இந்த முடிவு சத்யா? ஸ்வீட் பொண்ணு மட்டும் வரலனா என்ன ஆகிருக்கும்? அபிநயா வருத்தத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். உன் கூட நானும் இந்த நேரம் பேயா அலைஞ்சிருப்பேன் சத்யபிரியன் கண்களை திறவாமல் சொல்ல, இப்படி பேசாதீங்க சத்யா, முதல்ல எழுந்து சாப்பிடுங்க என்றாள். என் மேல நீ காட்டின அக்கறெல்லாம் போதுண்டி, சாப்பிட்டு நான் என்ன சாதிக்க போறேன்? நான் இப்படி பட்னியா இருந்து சாகுறேன் என்றான் விரக்தியுடன். சத்யா! சார்! அபிநயாவும் இனியாவும் ஒரே நேரத்தில் கண்டிப்புடன் அழைத்தனர்.
என்ன கோபம் இருந்தாலும் அப்புறம் பேசலாம் சார். சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், எழுந்து சாப்பிடுங்க என்றாள் இனியா. நீங்க இன்னும் போகலையா இனியா? எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், நீங்க எடுத்துட்டு கிளம்புங்க என்றான் கடுமையாக. எப்படி போக முடியும் சார்? என் மேல நீங்க வச்ச குற்றச்சாட்டுக்கு பதில் தெரியாம என்னால எப்படி போக முடியும்? நீங்க சாக முடிவெடுத்த காரணமே நான் தானே சொல்லிட்டு நீங்க மயங்குனீங்க. அது நீங்க மறந்துட்டீங்களா என்னவோ? நான் மறக்கல. என்னால அது எப்படி மறக்க முடியும்? உங்க வைஃப் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொன்னாங்க. அப்பதான் எனக்கு ஆபத்து வந்த போதெல்லாம் உங்க மூலமா என்னை காப்பாத்துனதே அவங்க தானே தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கே தெரியாம என்னை சுத்தி என்னென்னமோ நடந்திருக்கு. என்னை காப்பாத்துனது மட்டும் இல்லாம இன்னும் வேற ஏதோ நடந்திருக்குன்னு நீங்க என் மேல வச்ச குற்றச்சாட்டு சொல்லுது. அதற்கு காரணம் தெரியாம நான் இங்கிருந்து போக மாட்டேன் சார், பிடிவாதமாக உரைத்தாள் இனியா. அவன் தன் மீது இதற்கு முன் எத்தனையோ முறை கோபம் கொண்டிருக்கிறான். அப்போதெல்லாம் ஒரு முதலாளியின் ஸ்தானத்திலிருந்து பேசுகிறான் என்று ஒரு தொழிலாளியாக கேட்டுக்கொண்டாள். ஆனால் இப்பொழுது அவள் மீது அவன் வைத்த குற்றச்சாட்டு சாதாரணமானது இல்லையே. அவன் தன் உயிரை எடுத்துக்கொள்ள துணிந்ததற்கே காரணம் நீதான் என்று சொல்லியிருக்கிறான். ஏன் அப்படி சொன்னான் என்ற கேள்வி அவள் முன் பெரிதாக நிற்கையில் அதற்கு பதில் தெரியாமல் செல்லக்கூடாது என்ற வீம்பு வந்தது. சொல்லுங்க சார், ஏன் அப்படி சொன்னீங்க? என்னை பொறுத்தவரை நீங்க முதலாளி, நான் தொழிலாளி அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க அப்படி நினைக்கலையோ என்று கேட்டாள் இனியா. சில நொடிகள் மௌனமாக இருந்த சத்யபிரியன் சுழன்ற தலையை பிடித்துக் கொண்டு மெல்ல எழுந்து கட்டிலில் நன்றாக சாய்ந்தமர்ந்தான். கேக்குறாங்கல்ல அபி, சொல்லு, மனைவியை கூர்ந்து பார்த்து சொன்னான். அபிநயா மௌனமாக இருக்க, சொல்லுடி, அவங்க சொன்னதை கேட்டுதானே? எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது ஓனர் ஊழியர் உறவுதான். அப்படி இருக்கும்போது நீ என்னென்ன பேசி என்னை விட்டு போன? நீ சொன்ன விஷயத்தை இப்ப இனியா கிட்ட உன்னால சொல்ல முடியுமா என்று கேட்டான். அவன் பேச்சு செல்லும் திசை புரியாமல் இனியா கேள்வியுடன் பார்க்க அபிநயாவின் மௌனமும் உறுத்தியது. சார் என்ன சொல்றாரு? அபிநயாவிடம் கேட்டாள். இப்பொழுது அவளின் பயம் சுத்தமாக விட்டிருந்தது. இதை நீ எப்படி எடுத்துக்குவான்னு தெரியல ஸ்வீட் பொண்ணு. ஆனா எப்போ இதை உன்கிட்ட பேசுவோன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். அபிநயா பீடிகை போட அபி என்று அதட்டினான் சத்யபிரியன். அவளிடம் அதை பேச மாட்டாள் என்றுதான் அவன் நினைத்தான். ஆனால் அவன் எண்ணத்தை அவள் தவிடு பொடியாக்க ஆரம்பித்து விட்டாளே என்ற கோபம் வந்தது. நான் பேசணும் சத்யா. நீங்க சாகுற முடிவெடுத்து என்ன வர வச்சதால என் எண்ணம் மாறிடுச்சுன்னு அர்த்தம் இல்ல. என் எண்ணம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஏன் முன்பை விட இன்னும் அதிகமா வலு பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அபிநயா தீவிரமாக சொல்ல, எனக்கு பிடிக்காதது திணிக்கிறதுல அப்படி என்னடி உனக்கு பிடிவாதம்? எரிச்சலாக கேட்டான். எனக்கு பிடிச்ச விஷயம் உங்க மூலம் கிடைக்கணுங்கிறதாலதான் சத்யா என்றாள். என்ன சொல்ற நீ? பிடிச்ச விஷயமா? அவள் எங்கே வருகிறாள் என்று அவனுக்கு சட்டென்று பிடிபடவில்லை. ஆமா சத்யா, எது எனக்கு கிடைக்கலன்னு நான் ஏங்கி ஏங்கி தவிச்சு துடிச்சு உங்களை விட்டு போறோம்னு கூட யோசிக்காம மூளை மழுங்கி போய் தற்கொலை பண்ணிட்டு செத்தேனோ, எனக்கு அது வேணும் சத்யா. அபிநயா தீவிரமாக சொல்ல, தற்கொலையா? அதிர்ந்து போனாள் இனியா. அவளின் அதிர்ச்சி அத்துடன் நிற்கவில்லை. அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று இப்போது சத்யபிரியனுக்கு புரிந்துவிட அவனும் மனைவியை அதிர்ச்சியாகத்தான் பார்த்து கொண்டிருந்தான்.
ஆமா சத்யா, எந்த குழந்தை கிடைக்கலன்னு நான் ஏங்கி ஏங்கி செத்தேனோ அந்த குழந்தை உங்க மூலமா எனக்கு வேணும் சத்யா. அதுக்கு அம்மாவா ஸ்வீட் பொண்ணு இருக்க ஆசைப்படுறேன் சத்யா. உங்க மூலமா பிறக்கிற குழந்தையா நான் இருக்கணும் சத்யா. அப்பதான் என் ஆன்மா சாந்தி அடையும். அபிநயா தன் விருப்பத்தை ஏக்கத்தை தீவிரமாக சொல்லிக் கொண்டே போக மூச்சடைத்தது போல உறைந்து நின்றிருந்தாள் இனியா. அத்தியாயம் இருபது. தற்கொலையா? குரல் தந்தி அடிக்க கேட்டாள் இனியா. உன் ஆசை நிறைவேறாத ஆசை அபி என்றான் சத்யபிரியன். அபிநயா தன் விருப்பத்தை சொல்லி முடித்ததும் இருவரும் ஒரே நேரத்தில் பேசினர். ஆமா ஸ்வீட் பொண்ணு, நான் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டேன். முதலில் அவளுக்கே பதிலுரைத்தாள் அபிநயா. அபி, அத பத்தி பேசாத அதட்டினான் சத்யபிரியன். நான் பேசணும் சத்யா. என்னோட தவிப்பு, என்னோட ஆசைகள், என்னோட விருப்பத்தை நான் சொல்லியே ஆகணும். அதுக்கு அனுமதி கொடுப்பீங்களா இல்லையா என்று அபிநயா கேட்க, எதுவா இருந்தாலும் அதை ஏன் கிட்ட சொல்றீ? இனி அவ ஏன் இதுல இழுக்கிற? அந்த பொண்ணு நம்ம விஷயத்துல சம்பந்தப்படாத பொண்ணு. அவங்கள நீ இந்த விஷயத்துல சம்பந்தப்படுத்த விரும்புறது எனக்கு பிடிக்கல என்றான். என்னோட ஆசை நிறைவேற நீங்க மட்டும் போதாதே சத்யா என்று கேட்டவளை முறைத்தான். அவன் ஏதோ கண்டிப்புடன் சொல்ல வர, தெரிஞ்சோ தெரியாமலோ இப்ப நீங்களும் தான் இனியாவை இந்த விஷயத்துல கொண்டு வந்துட்டீங்க சத்யா. இப்ப நாம அவளுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அதனால என்ன பேச விடுங்க என்றாள். சற்று முன் இனியாவை குற்றம் சாட்டிதானே தங்கள் பிரச்சனையில் அவளை இழுத்து விட்டது புரிய தலையில் அடித்துக் கொண்டான் சத்யா. அவர்கள் பேசிக்கொள்வது புரிந்தும் புரியாமலும் மலைப்புடன் நின்றிருந்தாள் இனியா. அவளின் புறம் திரும்பிய அபிநயா, முதல்ல சத்யாவுக்கு சாப்பாட்டு கொடு இனியா. அவர் சாப்பிட்டு முடிச்சதும் நான் எல்லாம் சொல்றேன். முதல்ல இருந்து நான் எல்லாம் சொன்னாதான் ஏன் எங்க விஷயத்துல உன்னை சம்மந்தப்படுத்தணும்னு உனக்கு புரியும் என்றாள். மனதில் ஏற்பட்ட குழப்பத்துடன் தான் கொண்டு வந்த உணவை எடுத்து சத்யாவிடம் இனியா கொடுக்க, இப்ப இதான் முக்கியமா சலித்து கொண்டான். இதுவும் முக்கியம்தான். ப்ளீஸ் சத்யா, அடம் பிடிக்காம சாப்பிடுங்க என்றாள் அபிநயா. உனக்கு எல்லாத்துலயும் பிடிவாதம் ஜாஸ்தி ஆயிடுச்சுடி, என்ன நல்லா ஆட்டு விக்கிற. மனைவியை திட்டிக் கொண்டே உணவை அள்ளி வாயில் போட்டான். அவன் உணவை உண்டு முடித்ததும், நானும் சத்யாவும் லவ் மேரேஜ் இனியா என்று பேச்சை ஆரம்பித்தாள் அபிநயா. ம், சார் சொல்லிருக்காங்க என்றாள் இனியா. அபிநயா அதை பேசுவதில் தனக்கு பிடித்தமில்லை என்பது போல் தலையை அசைத்துவிட்டு கைகளால் தலையை தாங்கி அமர்ந்து விட்டான் சத்யபிரியன். மன உளைச்சலில் அவன் ஏதோ இனியாவிடம் உளறி வைக்க அது எங்கே கொண்டு வந்து விட்டிருக்கிறது என்பதில் அவனுக்கு வேதனையாக இருந்தது. ஏற்கனவே அபிநயா ஒரு முடிவுடன் சுற்றி கொண்டிருக்க இப்பொழுது தானே அவளுக்கு சாவி கொடுத்தது போல் ஆகிவிட்டது என்று நினைத்து வருந்தினான். அபிநயா தங்கள் வாழ்க்கையில் நடந்ததை இனியாவிடம் சொல்ல ஆரம்பித்தாள். எங்க வீட்ல நானும் என் தங்கையும்னு ரெண்டு பொண்ணுங்க. எங்க வீட்ல என்னோட காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நீ சொந்தம்னு யாரும் இல்லாத பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது பின்னாடி பிரச்சனையாகும், உன் தங்கைக்கும் வரன் வரதுல சிக்கல் வரும்னு என்னென்னமோ சொல்லி என் காதல தலைமுழுக சொன்னாங்க.
ஆனா சத்யா மேல நான் வச்சிருந்த லவ் என்ன அவர்தான் வேணும்னு முடிவெடுக்க வச்சுது. அதனால வீட்டை விட்டு வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா தான் ஆரம்பிச்சுது. இவருக்கு யாரும் இல்லைன்னு எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. அவரோட சொந்தமா மட்டும் இல்லாம எல்லாமுமா இருக்கன்னு ஆசைப்பட்டேன். அப்படியே இருக்கவும் செஞ்சேன். நான் எடுத்த முடிவு தப்புன்னு எங்க வீட்ல எல்லாரும் என்ன ஃபோன் பண்ணி திட்டினாங்க. உன்னால உன் தங்கச்சிக்கு வரன் வரலன்னு குறை சொன்னாங்க. அப்பெல்லாம் நான் எதுக்கும் பெருசா கவலைப்படல. எனக்கு சத்யா கிடைச்ச மாதிரி என் தங்கச்சிக்குன்னு பிறந்தவன் அவளுக்கு கண்டிப்பா கிடைப்பான்னு நினைச்சேன். அதனால எதை பத்தியும் கவலைப்படாம நானும் சத்யாவுமா வாழ்ற வாழ்க்கைய சந்தோஷமா எடுத்துட்டு போனோம். நாங்க ரெண்டு பேருமே ஐடி கம்பெனில வேலை பார்த்தோம். நல்ல சம்பளம். தனியா எங்களுக்குன்னு வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு ஒன்னு ஒன்னும் பிளான் போட்டு செஞ்சோம். எங்க சின்ன சின்ன கனவுகளை கூட நிஜமாக்கிக்கிட்டோம். ஆனா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறது இல்லையே. சத்யா எனக்கு கிடைச்சாரு, அவருக்கு நான் கிடைச்சேன். அதே போல எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாரிசு கிடைக்கணும்னு நினைச்சோம். எங்க காதல் வாழ்க்கையை மெருகூட்ட எங்களுக்கு ஒரு வாரிசு வேணும்னு ஆசைப்பட்டோம். ஆனா எங்க ஆசை நிராசையா போகும்னு எங்களுக்கு அப்ப தெரியாது என்று சொல்லி அபிநயா நிறுத்த இனியாவின் மனதில் இரக்கம் சுரந்தது. சத்யபிரியனோ மனைவி பேச பேச அன்றைய நாளுக்கே சென்று விட்டான். மனைவியுடன் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக கழித்த நினைவில் மூழ்க ஆரம்பித்தான். அனாதை இல்லத்தில் வளர்ந்து கல்லூரி காலகட்டத்தில் அங்கிருந்து வெளியேறி அபிநயாவை விரும்பி மணந்து தனக்கே தனக்கென பிறந்தவளாக பாவித்து அவளுடன் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழ்ந்தான். அபிநயாவுடன் வாழ்ந்த ஒவ்வொரு நொடியும் அவனுக்கு தித்தித்தது. இருவருமே லோன் போட்டு அந்த வீட்டை வாங்கினர். அடுத்ததாக கார் வாங்கலாம் என்று ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்தனர். இல்லற வாழ்வும் எந்த குறைவும் இல்லாமல் சென்றது. அதெல்லாம் திருமணமாகி இரண்டு வருடங்களானவரை மட்டுமே. அதன் பிறகு இயல்பாக துளிர்விடும் பிள்ளை ஆசை அபிநயாவின் மனதிலும் துளிர்விட்டது. நமக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் ஏன் நமக்கு குழந்தை வரல சத்யா? ஏக்கத்துடன் கேட்க ஆரம்பித்தாள். ரெண்டு வருஷம் தானே ஆகிருக்கு அபி, மெதுவா பெத்துக்கலாம். நமக்கும் ஒன்னும் பெருசா வயசாகலையே. நாம இருபத்தஞ்சு வயசுலயே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அபி, இப்ப இருபத்தி ஏழு தான் ஆகுது, என்ன அவசரம் என்று கேட்டான் சத்யபிரியன். எனக்கு குழந்தை பெத்துக்க இது சரியான வயசு சத்யா. பொண்ணுங்க முப்பது வயசுக்குள்ள குழந்தை பெத்துக்கிறது தான் அவங்க உடல்நிலைக்கு நல்லதுன்னு டாக்டர்ஸ் கூட சொல்றாங்க. அப்படி பார்த்தா இன்னும் மூணு வருஷம் நமக்கு டைம் இருக்கு. கவலைய விடுறி, அதுக்குள்ள ஐயா தீவிரமா வேலை பார்த்து உன்னோட ஆசைய நிறைவேத்திடுறேன். கண்ணடித்து சிரித்தவாறு மனைவியை அணைத்துக் கொண்டான். அவளும் அவன் கைகளுக்குள் வாகாக அடங்கிக் கொண்டாள். நாட்கள் விரைந்து சென்றதை தவிர அவர்களின் குழந்தை ஏக்கம் நிறைவுக்கு வரவில்லை. மேலும் ஆறு மாதங்கள் கடந்த நிலையில் அன்று படுக்கைக்கு வந்தபோதே மகிழ்ச்சியுடன் வந்தாள் அபிநயா. நெடி பொண்டாட்டி, உன் முகம் லைட்டு போட்ட மாதிரி ஜொலிக்குது கேட்டபடி அவள் மடியில் தலை வைத்து படுக்க வந்தான். நோ நோ சத்யா, மடியில படுக்காதீங்க. பதறி தடுத்தவளை வியப்பாய் பார்த்தான். என்னாச்சு, எதுக்கு இவ்ளோ பதட்டம்? நானே படுக்கலனா கூட நீயே என் தலையை இழுத்து உன் மடியில வச்சுப்ப, இன்னைக்கு என்னாச்சு என்று கேட்டான். எப்பவும் உங்களையே கொஞ்சிட்டு இருக்க முடியுமா என்ன? அவள் நொடித்துக் கொள்ள, இதனடி அநியாயமா இருக்கு, என்ன தவிர நீ வேற யார் அப்படி கொஞ்ச போறியா? கிண்டலாக கேட்க, ம் என் புள்ளைய கொஞ்சுவ என்றவள் முகம் பூரிப்பாய் பூத்திருந்தது. புள்ளையா, எந்த புள்ள என்ற பேச்சு வேகத்தில் கேட்டவன் அப்பொழுதுதான் அவளின் பேச்சின் சாராம்சம் புரிய கண்களை பெரிதாக விரித்து, என்னடி சொல்ற என்று கூவினான்.
கத்தாதீங்க, புள்ள பயந்துர போகுது. அதட்டியவளின் கையோ தன் மணி வயிற்றை தாய்மை பூரிப்புடன் தடவி விட்டுக் கொண்டது. கணவனின் முகமும் சட்டென்று மலர்ந்து போனது. என்ன அபி சொல்ற, நிஜமாவா என்று கேட்டவன் குரலில் உணர்ச்சிகளின் கொந்தளிப்பு. அவனுக்கும் தங்களுக்கு ஏன் இன்னும் குழந்தை உண்டாகவில்லை என்ற வருத்தம் இருக்கவே செய்தது. உறவுகள் இல்லாமல் வளர்ந்தவனுக்கு மனைவி குழந்தை என்று வாழ ஆசை இருப்பது இயல்பானதுதானே. ஆனால் ஏன் இன்னும் குழந்தை உருவாகவில்லை என்ற கேள்வியை மட்டும் மனைவியிடம் அவன் கேட்டதே இல்லை. தான் கேட்காமலேயே பிள்ளையை எதிர்பார்த்து அது கிடைக்காத ஏமாற்றத்தில் இருப்பவளிடம் தானும் பிள்ளைக்காக காத்திருப்பதாக சொன்னால் மனைவியின் மனம் இன்னும் உடைந்து விடுமோ என்ற பயத்தில் அவளுக்காகவே தன் ஆசையை தனக்குள்ளேயே போட்டு புதைத்துக் கொண்டான். இப்பொழுது மனைவி சொன்ன செய்தி அவனை திக்கு முக்காட வைத்தது. உண்மையா அபி, எப்படி தெரியும், செக் பண்ணியா? ஆவலுடன் கேட்டவன் கரங்கள் அவளின் வயிற்றை மென்மையாக தடவின. அஞ்சு நாள் தள்ளி போயிருக்க சத்யா, இன்னும் நான் செக் பண்ணல, மார்னிங் தான் செக் பண்ணணும். நான் மெடிக்கல்ல இருந்து பிரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வந்துட்டேன் என்றாள். ஓ, செக் பண்ணாமலே பேபி தானே எப்படி உறுதியா சொல்ற? ஏமாற்றத்துடன் கேட்டான். எனக்கு எப்பவும் சரியா பீரியட்ஸ் ஆயிடும் தானே சத்யா, ஆனா இந்த மாசம் இன்னும் ஆகல, அதுல இருந்தே தெரியலையா என்றாள். அவசரப்படாத பேபி, அஞ்சு நாள் தானே தள்ளி போயிருக்கு, ஒருவேளை இல்ல. முடிக்கும் போதே தன் கையால் வாயை மூடினாள். ப்ளீஸ் சத்யா, எதுவும் நெகட்டிவா சொல்லிடாதீங்க. எனக்கு தெரியும் இது குழந்தைதான், அபிநயா உறுதியாக சொல்ல மனைவியை வருத்தமாக பார்த்தான் சத்யபிரியன். உன் ஆசை எனக்கு புரியுது அபி, ஆனா டெஸ்ட் பண்றதுக்கு முன்னால ஆசையை வளர்த்துக்காத. அபிநயாவின் முகம் சுருங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு சத்யா, இது குழந்தைதான் என்றாள் மீண்டும். அவளை பிடித்து தன்னோடு அணைத்துக் கொண்டவன், குழந்தையா இருந்தா எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அபிமா, ஆனா எதுவும் முடிவா தெரியாம நம்ம முடிவு பண்ண வேணான்னு தான் சொல்றேன் மென்மையாக எடுத்துரைத்தான். அபிநயா பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க அவளை மென்மையாக கட்டிலில் படுக்க வைத்து தன் கை வளைவிற்குள் கொண்டு வந்து, நம்ம நல்லதே நினைப்போம், வேற எதையும் யோசிக்காம தூங்கு என்று மெல்ல தட்டி கொடுத்து மனைவியை தூங்க வைத்தான். அவள் சற்று நேரத்தில் உறங்கிவிட அவளை அணைத்து படுத்திருந்த சத்யாவிற்கோ உறக்கம் தொலை தூரம் போனது. தன் முகம் பார்த்து படுத்திருந்த மனைவியின் நெற்றியில் இதழ் பதித்தவன் அவளின் வயிற்றை மென்மையாக தடவி கொடுத்தான். கடவுளே, என்னோட அபி ரொம்ப ஆசையா இருக்கா, அவ ஆசை நிராசையாகாம நீங்க தான் பாத்துக்கணும். மானசீகமாக கடவுளிடம் வேண்டுகோள் வைத்தவன் மெல்ல கண்களை மூடி நித்திரையை தழுவினான். காலையில் அவனுக்கு முதலே எழுந்துவிட்டாள் அபிநயா. உடனே கணவனையும் எழுப்பிவிட்டவள், சத்யா காலையில ஃப்ரெஷ்ஷா செக் பண்ணும்பா, எழுந்து உட்காருங்க. மனைவியின் குரல் கேட்டதுமே அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்து விட்டான். டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா போய் செக் பண்ண அபி. அவளின் கையை அழுத்தி கொடுத்தான். சரி சத்யா, நான் போய் செக் பண்ணிட்டு வரேன். குளியலறைக்குள் சென்றாள். அவளை பதற்றப்படாமல் இருக்க சொன்னவனின் மனமோ அதிவேகமாக படபடத்துக் கொண்டிருந்தது. மனைவிக்கு ஏமாற்றம் கிடைத்துவிடக் கூடாது என்றுதான் அவன் மனம் விடாது பிரார்த்தித்துக் கொண்டிருந்தது. படுக்கையிலிருந்து எழுந்து குளியலறையை பார்த்த வண்ணம் பதற்றத்துடன் காத்திருந்தான். சில நொடிகளிலேயே வெளியே வந்த அபிநயாவின் கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்தது.
என்னாச்சு அபி? பதறியபடி தன்னை நெருங்கியவனை வேகமாக இழுத்து அணைத்துக் கொண்டாள் அபிநயா. அணைத்துக் கொண்டே அவனின் கையில் அந்த சாதனத்தை திணித்திருந்தாள். மனைவியின் கண்ணில் கண்ணீரை பார்க்கவும் நெகட்டிவோ என்று நினைத்து பதறியவன் ஒரு கையால் மனைவியை அணைத்துக் கொண்டு இன்னொரு கையில் இருந்த சாதனத்தை அவளின் முதுகு பின்னால் உயர்த்தி பார்த்தான். பார்த்தவன் கண்ணிலும் அடுத்த நொடி கண்ணீர் துளிர்விட கையில் இருந்த சாதனத்தை மட்டுமல்லாமல் மனைவியையும் இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். என் கண்ணு பொய் சொல்லலையடி அபி, குரல் கரகரக்க கேட்டான். அவனின் மார்பில் புதைந்து கொண்டே இல்ல மறுப்பாக தலையசைத்தாள் அபிநயா. அவளின் முகத்தை உயர்த்தி இதழில் அழுத்தமாக தன் அதரங்களை பதித்தவன், ரொம்ப ரொம்ப ஹாப்பிடி அபி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி, நம்ம அப்பா அம்மா ஆயிட்டோம் சந்தோஷமாக கூச்சலிட்டு மீண்டும் மனைவியை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். ஆமா சத்யா, நம்ம அப்பா அம்மா, நீங்க அப்பா நான் அம்மா என்று சொன்னவளின் உதடுகள் நடுங்கின. இருவரும் ஒருவர் அணைப்பில் ஒருவர் இருந்து தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். குளிச்சு ரெடியாக அபி, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் என்றான் சத்யபிரியன். இருவருமே சற்று நேரத்தில் தயாராகி மருத்துவமனைக்கு கிளம்பி சென்று மருத்துவரையும் சந்தித்தனர். மருத்துவமனையிலும் பரிசோதித்து குழந்தைதான் என்று உறுதி செய்தனர். இரண்டரை வருடங்களுக்குப் பின் உண்டான கரு, அதை இருவரும் பொக்கிஷம் போல நினைத்தனர். சத்யா மனைவியை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டான் என்றால் தன் வயிற்றில் வளர்ந்த குழந்தையை பொத்தி பொத்தி பாதுகாத்தாள் அபிநயா. எனக்கு நீ, உனக்கு நான் என்றிருந்த அவர்களின் உறவில் உண்டான மூன்றாவது உறவின் வரவை ஆவலுடன் எதிர்பார்த்தனர். இரண்டு மாதங்கள் முடிந்து மூன்றாவது மாதம் பிறக்கும் வரை எல்லாம் நன்றாகவே சென்று கொண்டிருந்தது. மூன்றாவது மாதம் ஆரம்பித்த நிலையில் அன்று காலையில் எழும்போதே வயிற்றில் லேசான வலியை உணர்ந்தாள் அபிநயா. என்ன அபி, ஒரு மாறி இருக்க, தலை சுத்துதா? அக்கறையுடன் கேட்டான் சத்யபிரியன். லேசா வயிறு வலிக்கிறது மாதிரி இருக்கு சத்யா, அழுகை குரலில் சொன்னாள். சட்டென்று கலக்கமாக மாறிய தன் முகத்தை அவளுக்கு காட்டாமல் மறைத்துக் கொண்டவன், நேத்து சாப்பிட்டது எதுவும் சேராம போயிருக்கும், பாத்ரூம் போயிட்டு வா, சரியாயிடும் என்றான் ஆறுதலாக. ம் முனகிக் கொண்டே குளியல் அறைக்குள் சென்றவள் அடுத்த நொடி சத்யா வீறிட்டு கத்தினாள். என்னடி, என்ன அபி? பதறி அடித்துக் கொண்டு ஓடி குளியல் அறையின் கதவை தட்டினான். கதவை திறக்காமல் போன அபிநயாவின் அழுகை குரல் மட்டுமே உள்ளே இருந்து கேட்டுக்கொண்டிருக்க இவனின் உயிர் இங்கே துடித்தது. என்னாச்சுடி அபி, கதவை தர! பயத்துடன் கதவை தட்டினான். சில நொடிகளுக்குப் பிறகு மெல்ல கதவை திறந்த அபிநயா, சத்யா ப்ளீடிங் சொல்லிக்கொண்டே மயங்கி விழப்போன அவளை தாங்கிக் கொண்டவன் கண்களோ அவளின் காலுக்கிடையில் வடிந்த ரத்தத்தைக் கண்டு வெளிரி போயின. அவளை தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்கு ஓட அங்கோ கரு கலைந்து விட்டதாக சொல்லி அவர்களின் தலையில் இடியை இறக்கினார் மருத்துவர். உடைந்து போனான் சத்யபிரியன். வீறிட்டு அழுதாள் அபிநயா. தாங்கள் ஆசை ஆசையாய் எதிர்பார்த்த பிள்ளை செல்வம் தங்களுக்கு கிடைக்காமலேயே தங்களை விட்டு சென்று விட்டது என்பதை அந்த தம்பதியினரால் தாங்கிக் கொள்ளவே இயலவில்லை. தனக்கும் வலிதான் வேதனைதான் என்றாலும் தன் வலியையும் வேதனையையும் தனக்குள்ளேயே போட்டு விழுங்கிக் கொண்டு மனைவியின் வேதனையை போக்க வேண்டியதை தன் கடமையாக்கி அவளை குழந்தையாக தாங்கிக் கொண்டான் சத்யபிரியன்.
காத்திருந்து கிடைத்த குழந்தை செல்வம் இல்லாமல் போனதை அபிநயாவால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவள் அழுத அழுகையை சொல்லில் அடக்கிவிட முடியாது. சாரி சத்யா, குழந்தைக்காக நீங்க ஆசையா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா மேலும் பேச வார்த்தைகள் வராமல் அவனை பார்த்து பார்த்து அழுதாள். அழாதடி அபி, நம்ம பிள்ளைக்கு நம்ம கூட வாழ கொடுத்து வைக்கல. அவளை சமாதானம் செய்தான். அது எப்படி நம்மள விட்டு போகலாம் சத்யா? நம்ம நம்ம பிள்ளைக்கு நல்ல பேரண்ட்ஸா தானே இருப்போம். நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா? குழந்தையோட வளர்ச்சியை அனுபவிக்கணும், வயித்துல வளரும் போது தொட்டு தொட்டு உணரணும், உங்களையும் கூப்பிட்டு காட்டணும், குழந்தை பிறந்ததும் கையில தூக்கி கொஞ்சி மகிழணும். இப்படி எத்தனை கனவு வச்சிருந்தேன் தெரியுமா? ஒண்ணு கூட நிறைவேறலையே. ஏன் சத்யா? ஏக்கமாக கேட்டாள். அவளுக்கு என்ன பதில் சொல்வான்? அவன் என்னதான் சொல்ல முடியும்? அவனுக்கும் கூட அந்த ஏக்கம் இருந்ததுதானே. அவளிடம் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாவிடினும் தன் உதிரத்தில் உதித்த மகவு தன் கையில் தவழப்போகிறது என்று அவனும் ஆசையுடனும் எதிர்பார்ப்புடனும் காத்திருந்தான். ஆனால் விதி செய்த சதியில் அது எதுவுமே நிறைவேறவில்லையே. என்னதான் செய்ய முடியும் என்று மனதிற்குள் புழுங்கிக் கொண்டாலும் அதை அவன் தன் மனைவியிடம் காட்டிக்கொள்ளவில்லை. அவன் மட்டும் தன் வேதனையை வெளிப்படையாக காட்டிவிட்டால் அபிநயாவை தேற்றுவதே முடியாத காரியமாகிவிடும் என்று அவனுக்கு தெரிந்தே இருந்தது. அவளின் வலியை கூட்ட அவனுக்கு விருப்பம் இருக்கவில்லை. தன் வலியை மறைத்து மனைவியை தாங்கினான் அக்கணவன். அவள் புலம்ப இவன் சமாதானம் செய்ய என்று எப்படியோ ஒரு வழியாக தேறி மீண்டும் அன்றாட வாழ்க்கையை ஆரம்பித்தனர். நாட்கள் செல்ல மனதும் உடலும் தேறி கணவனின் அன்பில் தன்னை மீட்டுக் கொண்ட அபிநயா மீண்டும் கர்ப்பமானாள்.